அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Kaarthik Pillai and welcome to the K T V. Kallakurichi மாவட்டம் பிரைவேட் ஸ்கூல் டுவெல்த்து படித்த ஒரு மாணவி மேலே இருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கொண்ட ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக நேற்று நீதிமன்றத்தில் செல்வி பண்ண ஒரு ஒரு அழுகாட்சி சீன், ஒரு ட்ராமான்னு சொல்லலாம், நாடகம் சொல்லலாம். இந்த நாடகத்தை பார்த்தவொடனே சோஷியல் மீடியாவில் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்துக்கிட்டு, ஐயோ இந்த அம்மா எப்படி அழுகுறாங்க, ஐயோ இந்த அம்மா எவ்வளோ வருத்தப்படுறாங்க அப்படிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பீங்க. மக்களே, உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஷாக்கான விஷயத்தை பற்றி காட்ட காட்ட போகிறோம். என்னென்னால், ஒரு பொண்ணு இறந்த துக்கத்தில் இப்படி வெடித்து வெம்பி அழக்கூடிய அளவுக்கு எப்பவுமே துக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு பொம்பளை துக்கத்தை எப்பவுமே இருக்கணுமா இல்லையா? ஆனால் அந்த பொம்பளையோடைய நிஜமான காட்சி என்ன, எவ்வளோ சந்தோஷமாக அந்த லேடி இருக்கிறா, அது எதுக்கு சந்தோஷமாக இருக்கிறா அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக ஃபோட்டோவோடு பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் நடந்த ஒரு அருமையான அழுகாட்சி ட்ராமா. ஸோ அந்த ட்ராமாவை பார்த்த பிறகு நிறைய பேர் வந்து அப்படி சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கி எழுந்து அப்படியே வந்து துக்கம் வந்து கீழேருந்து மேலே வந்து வாயில் வந்து பஸ் ஸ்டாப் ஆகி வெளியே வந்த அளவுக்குலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஐயோ எப்படி அழுகுறாங்க அந்த அம்மா, பாவம் துக்கத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. மக்களே, உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்க ஆசைப்பட்றேன். எந்த நார்மல் ஃபேமிலியாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரு இறப்பு ஏற்பட்டு விட்டால் அந்த இறப்பை நினைச்சு அழுகிறது அப்படிங்கிறது அதிகபட்சம் ஒரு மாதம் அழுவாங்க. உண்மையாலுமே பெத்து வளர்த்த பெண்ணாக இருப்பேன், அண்டர்லைன் பண்ணணும், பெத்து வளர்த்த பெண்ணாக இருப்பின் அந்த குழந்தைக்கு ஒரு மாதம் துக்கம் இருக்கிறது சகஜம். அதுக்கு பிறகு இன்னொரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டு அதை நோக்கி அவங்க பயணப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் எப்பொழுது வீடியோ பேசினாலும் அந்த வீடியோவை டெய்லியும் மக்கள்கிட்ட வந்து முகத்தை காமிச்சிக்கிட்டு எப்போ வீடியோ பேசினாலும் துக்கத்தில் இருக்க மாதிரியே வீடியோ பேசக்கூடிய இந்த செல்வி இப்போ இதை பார்த்துக்கிட்டு நம்பி ஐயோ பாவம் எப்போ பாரு இந்த லேடி வந்து துக்கத்திலே இருக்குது போல், எவ்வளோ பாசம் வச்சுருக்கோம் இந்த பொண்ணு மேலே அப்படின்னு ஏகப்பட்ட பேர் ஒரே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக உருவாக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்கள நான் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். அந்த வீட்டில் அந்த ஃபோட்டோ எடுக்கிறப்ப கூட இருக்க யார் பாருங்கள், செல்வி, ராமலிங்கம், அந்த vadivelu அப்படிங்கிற அந்த யூடியூபர். இவங்க மூணு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஃபோட்டோவை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. இப்போது இவங்க சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? ரெண்டே காரணம் தான். ஒன்று, இவங்க வந்து எதுக்கு சிரிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ட்ரஸ்ட்டில் வந்த பணத்தை பற்றி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதே விசாரிச்சோம்.
அதாவது இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு ட்ரஸ்ட்டில், இதை வச்சு அடுத்து என்னென்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், வீடுக்கு என்ன வாங்கி போடலாம், எங்கே சொத்து சேர்த்து வைக்கலாம், எங்கே என்ன செய்யலாம், எப்படி அமுக்கலாம், இன்னும் எப்படிலாம் வீடியோ போடலாம் அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்த சமயத்தில் இவர்கள் பேசி சிரித்த அந்த ஒரு மொமெண்ட்டு தான் இந்த மொமெண்ட். அப்போ என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வந்து அழுகாச்சி அழுகாச்சியாக வீடியோ போட்டுட்டு இருந்தால் முட்டாள் மக்கள் அதை நம்புவாங்க. நம்பி என் துக்கம் பயங்கரமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு துக்கத்தை பகிர்ந்து கொள்ளும் விதமாக பார்கோடு போட்டால் துட்டு கொடுத்துருவாங்க. அந்த துட்டை வச்சு நம்ம எப்படி செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதை பிளான் பண்ணி கொண்டு இருந்த அந்த மொமெண்ட் தான் இந்த மொமெண்ட். மொமெண்ட்டை க்ளீனாக பார்த்துருப்பீங்க மக்களே. இன்னும் யாராவது வருவாங்களா, வந்து நம்ம காசு கொடுப்பாங்களா, யார் வந்து என்ன கேட்டாலும் யார் வந்து என்ன பேச, இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சிக்காரன் வீட்டுக்கு வந்தாலுமே லேடிக்கு வந்து லேடியை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க மக்களே, ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு போகிறோம். சீமான் வந்தார், ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு போனார். கிருஷ்ணாமி வந்தார், ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு போனார். ஸோ இப்படியாக பணம் சேர்ந்து சேர்ந்து அது ஒரு லட்சக்கணக்கில் போயிருக்கு. இது ஒரு அமௌண்ட் இல்லாமல் தனியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பித்து பண்ண இந்த ஒரு அமௌண்ட்டு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி கொடுத்து அது ஒரு அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட் அது. இது இல்லாமல் அந்த ஸ்கூலில் போய் திருடி திருடின பொருளை போய் விற்ற அந்த ஒரு அமௌண்ட்டு. எல்லா அமௌண்ட்டையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பக்காவாக பிளான் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்த அந்த மொமெண்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ மொமெண்ட்டு. பார்த்துக்கோங்கப்பா, எவ்வளோ துக்கத்தில் இருக்கிற பொம்பளை அப்படியே வந்து துக்கம் பஸ்ட் அவுட் ஆகி கீழே ரெண்டு உருண்டை மேலே வந்து தொண்டை அடைக்கிற மாதிரி இருந்த பொம்பளை இப்படி தான் சிரிச்சுக்கிட்டு இருக்குமா? இது கொடுமை என்னென்னா, ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறப்போ அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு பேசக்கூடிய இதே பொம்பளை தான் இவ்வளோ ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு என்ஜாயபிளாக ஹாப்பியாக பார்க்கக்கூடிய இந்த ஃபோட்டோவுக்கான பொம்பளை. யாராவது ஒருத்தவங்க வீடியோவுக்கு மட்டும் அழுதுகிட்டு நார்மல் லைஃப்பில் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க நம்புவீங்களா மக்களே? நான் நம்ப மாட்டேன்ப்பா. யாரும் புத்தியில் யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ புத்தி இல்லாதவங்க நம்புவாங்க, ஏனால் அவங்க புத்தி இல்லை. இப்போ எல்லாமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் அழுது இப்படிலாம் ஒரு சீன் போட்டு இப்படிலாம் நீங்கள் ட்ராமா பண்ணால் இதை பார்த்து மக்கள் ஏமாறுவார்கள். ஏமாந்து நம்ம அதில் அக்கௌண்ட்டில் பணம் போடுவாங்க. எல்லாமே பணத்துக்காக பண்ணக்கூடிய பர்ஃபெக்ட் ட்ராமாஸ். Selviயின் நிஜ முகம் இதுதான். She is very happy. எதுக்குனால் இவ செல்வி பண்ணக்கூடிய ட்ராமாவை நம்பி கிடைத்த ஹியூஜ் பணத்தினால she is very happy. இந்த செல்வி பண்ண டிராமாவை நம்பி பணம் போட்ட முட்டாள்களை நம்பி she is very happy. செல்விக்கு பணம் போட்ட முட்டாள் பசங்களை நீ ஒரு வாட்டி போட்டால் பத்தாது, மறுபடியும் மறுபடியும் செல்விக்கு பணம் போடுங்கன்னு சொல்லி கூவுறான் பார்த்தீங்களா, கூட ஒரு யூடியூபர் vadivelu ன்றவன், அதை நம்பி பணம் போட்டு அந்த முட்டாள் நினச்சி நினச்சி she is very happy.
ஸோ பணம் சேர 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 செல்விக்கு இங்கே வந்து சிரிப்பு சேர்ந்துக்கினே இருக்கும். ஏனால் ஆரம்பத்திலிருந்து ஒரு தற்கொலை பண்ண பொண்ணை ரேப் பண்ணி கொண்டுட்டாங்க அப்படின்னு தான் சொந்த வீட்டில் வளர்த்த ஒரு பொண்ணை கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் அங்கே போய் கடிச்சாங்க, இங்கே போய் சப்பனாங்க, இங்கே போய் நக்கினாங்கன்னு அசிங்க அசிங்கமாக பேசி ஒரு செக்ஸ் ஸ்டோரிஸ்லாம் பேசி வெறும் கேவலம் பணத்துக்காக இவ்வளோ விஷயத்த பேசி அந்த ஸ்கூலை அசிங்கப்படுத்தி ஆரம்பத்தில் போய் அன்னைக்கே நைட்டே போயிட்டு பேரம் பேசினதான் அந்த செல்வி. இப்படி பேரம் பேசி படியாததுனால விடுதலை சிறுத்தை கட்சி கூட சேர்ந்து இப்போ ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி உள்ளே போய் திருடினவ தான் அதே செல்வி. ஸோ பணத்திற்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய செல்வி இன்னைக்கு பணத்துக்காக ஒவ்வொரு நாளும் வீடியோவில் உட்காந்துக்கிட்டு நான் துக்கத்தில் இருக்கேன், நான் அழுகிறேன், நான் ரொம்ப சோகமாக இருக்கேன், எனக்கு வந்து சோகம் துக்கம் தொண்டை அடைக்குது, நான் சாப்பிட முடியல, தூங்க முடியல, இது பண்ண முடியல, அது பண்ணாலும் சிரிக்க மட்டும் முடியுமோ? யோசிச்சு பாருங்கள் மக்களே. எந்த அறிவுள்ள மக்களும் இதை நம்ப மாட்டார்கள். அறிவு இல்லாதவங்க, சுத்தமாக அறிவு மங்கி போனவங்க இவங்க நம்புவாங்க. ஸோ செல்வியின் நிஜ முகம் இதுதான். செல்வி கூட இருக்கிற ராமலிங்கம் வேலைக்கே போகாமல், எந்த வேலைக்கும் போகாமல் நிம்மதியாக எப்படி உக்காந்து திங்கிறது அப்படின்னால் அது ஒரே ஆப்ஷன் தான், ஊரை ஏமாற்றி பணம் பிடுங்கணும். அந்த ஊரை ஏமாற்றி பணம் பிடுங்கிறதுல என்ன மாதிரி யோசிச்சு பாருங்க. நேத்தி துக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தந்தை இது ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டீ சட்டை போட்டு இன் பண்ணிட்டு பெல்ட்டு போட்டு டீக்கா டிப்டாப்பாக வர முடியுமா மக்களே? அப்படியே அவங்களுடைய துக்கன்றதை முகத்துலையும் உடம்புலையும் பார்த்தாலே தெரியும். நீங்கள் இந்த ஃபோட்டோ பாருங்கள், இதை ராமலிங்கத்தோடைய போஸ்டர் கெஸ்டர் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு நபர் வர முடியுமா? எனக்கெல்லாம் தெரில. ஏன்னால் இருக்கிறதுலே மிகப்பெரிய துக்கம் புத்திர துக்கம்தான். அந்த புத்திர துக்கன்றதெல்லாம் வந்து ஒரு மாதத்துலாம் போயிடும், அதுக்கு மேலே நிற்காது. அப்படி ஒரு மாதத்தில் போகலனாலும் இன்ன வரைக்கும் அந்த து புத்திர துக்கம் இருக்குது இருக்குது இருக்குன்னு பொய் சொல்லிட்டு தெரியக்கூடிய நபர்கள் எப்படி வீடியோவில் ஒரு முகத்தை காட்டுறாங்க, நிஜத்தில் வேற மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள் மக்களே. செல்வி அப்படிங்கிற இந்த ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் கும்பல் மக்களை ஏமாற்றி எப்படிலாம் பணம் சம்பாதிக்கணுன்றதை நல்லா தெரிஞ்சு வச்ச ஒரு ஸ்கேம் கும்பல். அதாவது ட்ரஸ்ட் ஆரம்பித்தாச்சு. இப்போது ட்ரஸ்ட் ஆரம்பித்து சுடுகாட்டில் உட்காந்து வீடியோ போட்டால் தான் அது நல்லா வியூஸ் போகுது, அதனால் மக்கள் பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பி சுடுகாட்டில் உட்காந்து வீடியோ போட்ட இதே செல்வி தான் வீட்டில் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கிறான். ஏனால் இதை நம்பி பணம் போடக்கூடிய முட்டாள்களை நன்னி நினச்சிருக்கிறா. ஆ சரி நான் அழுகுறேன்டா வீடியோவில், நீங்கள் பணம் போடுங்களான்றான்.
எப்படிப்பட்ட கேவலமான எண்ணம் படைத்த செல்வின்றதை நீங்களே பார்த்துக்குங்கப்பா. இதுக்கு நான் சொல்ல எதுவும் விரும்பலை. ஏன்னால் எந்த ஒரு அறிவுள்ள ஆறறிவு படைத்த எந்த ஒரு மனுஷனுமே இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நம்பவே மாட்டார்கள். வீடியோவில் வந்து அழுகிற மாதிரி ஒரு சீனு, நிஜத்தில் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறது. இது வரைக்கும் ராமலிங்கம் வேலைக்கு போகல எப்படின்னால் இப்படி தான் ஊரேமா சாப்பிட்ருக்காங்க எல்லோரும். ஊர் இப் அதாவது இருக்கிறதுலே கொடுமையான வழி என்ன தெரியுமா மக்களே? அதாவது நாம் ஏமாந்து போகிறது வழி கிடையாது, நம்மளை ஒருத்தன் ஏமாற்றி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, அதை விட மிகப்பெரிய வலி யாருக்குமே வராது. அதான் இருக்கிறதே மிகப்பெரிய வலி. நம்ம ஏமாற்றப்பட்டோன்னு நினைக்கிறது இருக்குது பாருங்கள், நினைக்கிற மொமெண்ட்டு தான் மிகப்பெரிய வலி. நம்ம வெளியே கடையில் கடையில் போயிட்டு ஒரு ஏதாவது ஒரு பேனா வாங்கியிருப்போம், அது நூறுரூபான்னு சொல்லுவான், சரின்னு வாங்கியிருப்போம். அதே ஒரு நாலு கடை தள்ளி போய் பார்த்தா அதே பேனா இருக்கும், சேம் குவாலிட்டி சேம் பென்னு ஐம்பது ரூபா சொல்லுவான். என்னங்க ஐம்பது ரூபா சொல்கிறீங்க, அவ்வளோதான், ஐம்பது ஐம்பது ரூபா சார் இந்த பேனா அதிகமாக கிடையாது சார்பாங்க. அவன் நூறுரூவா விற்றுட்டான் சார், ஏமாற்றிட்டான் சார், அவங்களை ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த வலி இருக்குது பாருங்கள், அதான் மிகப்பெரிய வலி. இன்றைக்கி செல்வி நான் வந்து துக்கமாக இருக்கேன், நான் ரொம்ப சோகத்தில் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் ரொம்ப வலியில் இருக்கேன்னு சொல்லி வீடியோ பேசி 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 மக்கள்கிட்ட ஏமாற்றி பணம் வாங்கிட்டு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. எதுக்குன்னா அந்த கிடைத்த பணத்தை வைத்துக்கொண்டு. இப்படிப்பட்ட முட்டாள்கள் இருக்கும் வரை நம்ம பணம் கிடைச்சதான்ப்பா இருக்கும், நமக்கு பணத்தை பற்றி கவலையே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த செல்வியை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கீங்கன்றது தெரியும். இதை விட மிகப்பெரிய வலி அந்த பணம் போட்டவனுக்கு கிடையாது. என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் மக்களை. நன்றி, வணக்கம்.